வெண்ணெய் உருட்டிக்கல் பாருங்க பாதை. நாங்கள் வந்து மகாபலிபுரம் வந்திருக்கோம். இப்போ இந்த இடம் வந்து வெண்ணெய் உருட்டிக்கல் இருக்க இடத்துல இருக்கோம். நாங்கள் எல்லாரும் நின்றுட்டு இருக்கோம். கைட் சொல்லுங்க கைட்.
ஏய், நாம போய் மேலே போய் லைனா உட்காந்துக்கலாம்.
சொல்லுங்க.
இது யாரும் எடுத்துட்டு வந்து வச்சதெல்லாம் கிடையாது. இது நேச்சுரலா இங்கேயே இருக்கிறது. அந்த டைம்ல வந்து யானைலாம் கட்டி கூட இது இழுத்து பார்த்தாங்களா, ஆனா நகரலன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
இப்போ நான் போய் தள்ளி
பட் இப்போ மாடர்ன் டெக்னாலஜில அதை வந்து நகர்த்தணும்னா நகர்த்திடலாம். பட் அது வந்து ஒரு ஹெரிட்டேஜோ இங்கே அப்படியே இருக்குன்றதுனால அது இருக்கு. இது வந்து கிருஷ்ணாஸ் பட்டர் பால்னு சொல்லுவாங்க.
வெண்ணெய் திரட்டிக்கல். ஓகேவா? Okay, thank you. இது மலையை குடஞ்சு ஒரு கிணறு செய்திருக்காங்க, கிணறு வெட்டியிருக்காங்க. தண்ணி இருக்கு பாருங்க. இதுவும் ஒரு பாறையை குடைஞ்சு அதுல உள்ள பாருங்க சிற்பங்கள் எல்லாம் அழகா இருக்கு. இங்க பாருங்க, இதுவும் ஒரு பாறைக்குள்ள குடஞ்சு செய்திருக்காங்க. நம்மளுடைய தமிழர்களின் கைவண்ணத்தில் உருவான பல்லவர்களின் கைவண்ணம், பல்லவர்கள் காலத்தில் நடந்தது. இது ஒரு மாட்டு தலை மேல நின்னுட்டு இருக்காங்க இந்த அம்மன். அம்மன் சிலை போல இருக்கு. அம்மன் தான். இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னா யானை, யானைக்குட்டி, அதுக்கப்புறம் இங்க பாருங்க மேல குரங்கு இருக்கு. குரங்குக்கு அடுத்தது பீகாக் மயில், மயிலுக்கு அடுத்தது இன்னொன்னு யானை இருக்கு. இது வந்து இந்த ஏரியா வந்து என்ன நண்பர்கள் கூட்டம் இருக்கிற ஏரியா. இந்த இடத்துக்கு நண்பர்கள் கூட்டம், இவங்க எல்லாம் நண்பர்களாக இருக்காங்க அப்படின்னு இந்த ஒரே கல்லுல குடைஞ்சிருக்காங்க. பாருங்க குட்டி பாருங்களேன், அவங்க அம்மாட்ட கோச்சிட்டு கீழே குனிஞ்சுட்டு இருக்கு, நின்று கிடக்குறாரு.